வடிவேல் அவர்கள் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அவங்களோட பணம் ஆசை வந்து கொஞ்சம் கூட குறையவில்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது வந்து தன்னோட ஆரம்ப காலத்தில் வந்து கூட நடிக்கும் நடிகர்களுக்கு வந்து பணம் கொடுக்காம ரொம்ப மோசம் வந்து செஞ்சுருக்காங்களாம் வடிவேல் அவர்கள். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது வந்து வடிவேல் கூட வந்து சக நடிகர்கள் வந்து நடிப்பாங்க, ஒரு பயங்கரமான கூட்டமே வந்து இருக்கும். அதுவும் வந்து வடிவேல் அவர்கள் செலக்ட் பண்ணால் மட்டுமே. ஒருவேளை வந்து வடிவேலை விட வந்து அதிகமான காமெடிஸ் இல்லை அதிகமான கவுண்டர்ஸ் வந்து போட்டுவிட்டால் வடிவேல் அவர்கள் அவங்கள வந்து பக்கம் கூட சேர்க்க மாட்டாங்களா, இல்லை நீ இன்னைக்கு வேண்டாம் அப்படி சொல்லி ஒதுக்கி வச்சிருவாங்களாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து வடிவேல் கூட வந்து பல நடிகர்கள் வந்து நடித்திருக்காங்க. அவங்களுக்காக வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து ஒரு சம்பளம் வந்து பேசுவாங்களாம். அதே மாதிரி வந்து அவங்களுக்காக சம்பளமும் வந்து ஒதுக்குவாங்களாம். ஆனால் டேரெக்டாக வந்து அவங்களுக்கு கொடுக்காம அந்த சம்பளத்தை வடிவேலுக்கு கொடுத்து அவங்களுக்கு வந்து பிரித்து கொடுக்க வந்து சொல்லுவாங்களாம். அந்த சமயத்தில் வந்து வடிவேல் அவர்கள் முழு சம்பளத்தை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்காம அதிலிருந்து பாதி சம்பளம், சில டைம் வந்து முக்கால்வாசி சம்பளத்தை எடுத்துக்கிட்டுனா அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்களாம். இந்த ஒரு விஷயத்தை வந்து ப்ரொடியூசர் கிட்ட சொன்னாலுமே அது வந்து எந்த ஒரு விஷயமும் செல்லாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை இதையும் மீறி வந்து வடிவேல் கிட்ட வந்து இந்த மாதிரி பாதி சம்பளம் தான் கொடுக்குறீங்க, எங்களோட மீதி சம்பளம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அடுத்த நாளிலிருந்து அந்த நடிகர்கள் வந்து கூட நடிக்க வச்சுக்க மாட்டாங்களாம் வடிவேல் அவர்கள். இந்த அளவுக்கு பணத்தின் மீது வந்து வடிவேல் அவர்களுக்கு ஆசை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.